திருக்கோஷ்டியூரில் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி விழா. பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை தலைவர் சுப்பிரமணியன் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். ஆயிரக்கணக்கானோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூரில் பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை சார்பில் முத்துராமலிங்க தேவரின் 118வது பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை தலைவர் கரு சுப்பிரமணியன் தலைமையில் தேவர் திருமண மகாலில் இருந்து நாட்டார்கள், கிராமத்தார்கள் மற்றும் அனைத்து சமுதாய பொதுமக்களுடன் பட்டாசு சப்தங்கள் முழங்க மலர் மாலைகளுடன் நடந்து வந்து தேவர் திருமகனாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அவரைத் தொடர்ந்து திருக்கோஷ்டியூர் நாட்டார்கள் சமுதாய தலைவர்கள், கிராம பொதுமக்கள் என பலரும் தேவரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விழாவில் திருக்கோஷ்டியூரில் 1992ஆம் ஆண்டு தேவர் திருமகனாருக்கு சிலை அமைத்து தந்த தம்பிப்பட்டி டிபிஆர் கிருஷ்ணன் புதல்வர் கோவை G group of company K Ganesh தேவருக்கு தேவர் திருமகனார் விருதினை பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை தலைவர் கரு சுப்பிரமணியன் வழங்கினார். விழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan பங்கேற்று தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். தொடர்ந்து தேவர் மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை தலைவர் சுப்பிரமணியனுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். விழாவில் பங்கேற்ற அமைச்சர் பெரியகருப்பனுக்கு தலைவர் சுப்பிரமணியன் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். தொடர்ந்து பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை சார்பில் ஆயிரக்கணக்கானோருக்கு காலை மதியம் என இரண்டு வேளையிலும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவில் முன்னாள் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் உமாதேவன், அதிமுக பொதுக்குழு உறுப்பினர் கரு சிதம்பரம், முன்னாள் மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன், மாவட்ட இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் பிரபு, அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் முருகேசன், வடிவேல், வாசு, சிங்கம்புணரி முன்னாள் யூனியன் சேர்மன் திவ்யா பிரபு, ஆறுமுகம் பிள்ளை சீதையம்மாள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் ராமேஸ்வரன், கிறிஸ்துராஜா மெட்ரிக் பள்ளி தாளாளர் விக்டர், திருப்பத்தூர் முஸ்லிம் ஜமாத் நிர்வாகிகள், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் பெருமாள், முன்னாள் ஊராட்சி ஒன்றிய தலைவர்கள் மாணிக்க வாசகம், சுப்பிரமணியன், திருப்பத்தூர் நகர ஜே பேரவை செயலாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
15 ஆண்டுகளுக்கு, 16 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னை இந்த பொறுப்புக்கு நியமித்தார்கள். அப்பொழுது நான் சிங்கப்பூரில் இருந்தேன், தூங்கிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது இங்கிருந்து என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் தான் இந்த பொறுப்பை வகிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு நான் முதல் முதலில் எனக்குள்ளதே நான் எடுத்துக்கொண்ட ஒரு உத்தரவாதம் என்னவென்றால், மத நல்லிணக்கம், இன நல்லிணக்கம் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள். அந்த வகையில் இந்த 16 ஆண்டு காலமாக அதையே தான் முன்னிறுத்தி இந்த பகுதியிலே பெரும் எந்த விதமான இது சஞ்சலமும் இல்லாமல் அண்ணன் தம்பிகளாக எல்லோரும் ஒன்றாக இன்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் என்னுடைய குறிக்கோள். அந்த வகையிலே இப்பொழுது எல்லோரும் வந்து இந்த விழாவை சிறப்பித்திருக்கின்றீர்கள். அதற்காக மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களை எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நல்லிணக்கம் எப்பொழுதும் தொடர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். வருகைக்கு மீண்டும் மீண்டும் நன்றி சொல்கின்றேன். நன்றி, வணக்கம். அவர்கள் தம்பி வெட்டி அவர்கள் வந்து இந்த சிலையை நிறுவினார்கள். அதற்கப்புறம் அவர்கள் தவறிவிட்டார்கள். அதற்காக இந்த விழாவில் தேவர் விருதினை எனது தம்பி கணேஷ் அவர்களுக்கு கொடுக்கிறதுக்காக என்னை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அருமை தம்பி அவர்களுக்கு சீல்டு வழங்கப்படுகிறது.
வீடியோ.
பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கின்றோம். உரிய மாமா அவர்களுக்கு கக்காட்டிருப்பு ஊரார் சார்பாக பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கின்றோம்.
கள்ளர் பேரவை தான் இங்கே அமைக்கப்பட்டிருந்தது. அந்த அமைப்பு சரியாக செயல்படாத காரணத்தால் திரும்ப திரு சுப்பிரமணியன் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். முதல்ல வித்திட்டவர், இந்த தேவரை கொண்டு வந்து நிலைநிறுத்தவர் அவர்களுக்கு இந்த தேவர்
ஹலோ, இங்கு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹலோ, மயில்ராயன் கோட்டை நாடு மாம்பட்டி கிராம பெரிய பலகார சபா ராஜராஜன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
திரு வள்ளல் குடும்பத்திலிருந்து வருகை தந்துள்ள திரு ரமேஷ் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். இதில் ஒரு சிறப்பு என்னவென்றால், அடுத்த ஆண்டிலிருந்து எங்களுக்கு சம்பந்தியாக இருக்கின்றார்கள். அந்த நாங்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். முன்னாள் மாவட்ட அவர்களுக்கு தலைவர் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். தற்பொழுது தலைவருக்கு திரு செம்மலூரை சேர்ந்த திரு சரவணன் அவர்கள்
சார்பாக பொன்னாடை போற்றுகின்றோம்.
ஊரார்கள் சார்பாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு மாணிக்கவாசகம் அவர்கள் தலைவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். ஊர்வலத்தான்பட்டி திரு ராமலிங்கம் அவர்கள் தலைவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள்.
தானிப்பட்டி முன்னாள் துணை ஊராட்சி மன்ற தலைவர் திரு சோமன் அவர்கள் தலைமையில் தலைவருக்கு பொன்னாடை போர்த்தி. இப்பொழுது கக்காட்டிருப்பு திரு மேனா உடையப்பன் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். கிராமத்தார் சார்பாக கருவேக்குறிச்சி அம்பலகாரர் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். திருப்பத்தூர் நகர அம்மா பேரவை செயலாளர் திரு கோபால் அவர்கள் தலைவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். திரு ஐயனார் ஆடியோசினுடைய உரிமையாளர் தம்பி பொன்னாடை போர்த்தி தலைவருக்கு கௌரவிக்கிறார்கள். அவர்கள் தலைவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். மதுரைப்பட்டியைச் சேர்ந்த நாகூர் கக்காட்டிருப்பைச் சேர்ந்த திரு பாண்டிச்செல்வம் அவர்கள் தலைவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். தானிப்பட்டி மகளிர் அணி சார்பாக தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். தற்பொழுது தலைவர் நாம் தேவசலைக்கு மாலை அணிவிக்க செல்ல இருக்கின்றோம். ஆங்காங்கே இருக்கின்ற பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் மண்டபத்தின் முன்பு புறம் வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். தானிப்பட்டி மகளிர் அணியினருக்கு தலைவர் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருப்பத்தூர் கக்காட்டிருப்பைச் சேர்ந்த சோ செல்லத்துரை உழைப்பாளி திரு செல்லத்துரை அவர்கள் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். திரு ஜாகிர் அவர்கள் தலைவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். அடுத்ததாக தானிப்பட்டியைச் சேர்ந்த திரு சக்தி அவர்கள் தலைவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். திருப்பத்தூர் சமாத்திலிருந்து வந்திருக்கின்ற அவர்களை தலைவர் உங்களை கௌரவிக்கிற தலைவர் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பொன்னாடை போர்த்தி முடிந்தவுடன் இன்னும் சிலரும் தாய்மார்களும் இளைஞர்களும் மண்டபத்தின் முன்பாக வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சமாத் குழுவினருக்கு தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறார்கள். அனைவருக்கும் தலைவர் பொன்னாடை போர்த்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் அவர்களுக்கு ஒரு முறை கரவொலி செலுத்துமாறு உங்களை தற்பொழுது இந்த தேவர் பேரவைக்கு அவரது குடும்பத்து சார்பாக தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறார்கள். தற்பொழுது போத்தி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறார்கள்.
முடியவில்லை. என்றென்றும் உங்களுடைய வருகையை ஒவ்வொரு வருடமும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நீங்கள் வந்து இந்த விழா நேரம் பொறுமையாக இருந்ததுக்கு மிகவும் நன்றி, வணக்கம். இப்பொழுது மாலை பெற செல்கின்றோம். மதிய உணவு இருக்கிறது, எல்லாரும் மதிய உணவு அருந்தி தான் செல்ல வேண்டும்.
போத்தி கௌரவிக்கிறார்கள். திரு ஆசிரியர் பெருமகனார் திரு விக்டர் அவர்களுக்கு தேவர் பேரவை மக்கள் நல அறக்கட்டளையின் தலைவர் கௌரவிக்கிறார்கள். தற்பொழுது தலைவர் தலைமையில் புறப்பட்டு விட்டோம். மாலை அணிவிக்க செல்ல இருக்கிறார்.
இனமான சொந்தங்களுக்கும் பசும்பொன் தேவர் அறக்கட்டளை சார்பாக அன்பான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரின் கவனத்திற்கு 5000 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் காலக்கணிதத்தின்படி 5000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிறக்கின்ற குழந்தை சமூகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று காலக்கணிதம் சொல்லுகிறது. தன்னை வாழ வாழ்க்கையை தந்துவிட்டு சென்ற ஒரு கலைஞரை விளக்கம் பசும்பொன் தேவர் முகத்திற்கு சொந்தக்காரர் பசும்பொன் தேவரையா அவர்கள். அவர் ஆதி திராவிட மக்களுக்கு தனது நிலத்தினுடைய பெரும்பகுதியை எழுதி வைத்து விட்டு சென்றார்கள். ஆதி திராவிடர் என ஏழை எளிய அவருடைய 118வது ஜெயந்தி விழாவை நாம் இங்கே பெருமகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பசும்பொன் தேவரையா நாட்டுக்கு தந்துவிட்ட பொன்மொழிகள்: ஜாதி என்பது பச்சைத்தனமான அநாகரிகம். ஜாதியையும் எதையும் செய்வோம், ஜாதியை இருந்தால் அரசியல் கேட்போம். இந்த குழந்தைதான் எதிர்காலத்தில் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை இந்த குழந்தைதான் எதிர்காலத்தில் வெள்ளையை ஏகாதிபத்திய ஞானத்தை மீட்டு தமிழகத்திலிருந்து ஆயிரம் ஆயிரம் பசும்பொன் தேவரையா அவர்கள். குழந்தை பருவத்திலேயே தாயை இழந்தார். உக்கிரபாண்டி தேவரவர்கள் இரண்டாவது மனைவியாக ராஜலட்சுமி அம்மையார்.
திருமணம் செய்து கொண்டார். பசும்பொன் தேவர் அவர்கள் தாய் ஆயிஷா பீவி பாலூட்டினார். வணக்கத்திற்குரிய உக்கிரபாண்டி தேவருடைய குடும்ப நண்பர் குழந்தைசாமி என்பவர்தான் பசும்பொன் தேவரையா அவர்களை கல்வி பயில ஏற்பாடு செய்தார். கமுதி, பசுமலை, மதுரை போன்ற இடங்களில் படிக்க வேண்டிய நிலையில் இருந்த அவருக்கு ஏற்பட்ட ஆங்கில அறிவுதான் அவருக்கு கை கொடுத்தது. தேவர் வளர்ந்து வாலிபனாகும் நேரத்தில் பசும்பொன் தேவரையா வளர்ந்து வாலிபன் ஆகும் நேரம் தனது தந்தை செய்த தவறுகளை தடுக்கும் கடமை பசும்பொன் தேவரையா அவர்களுக்கு இருந்தது. அந்த காலகட்டத்தில் கிழக்கு வீதி என்று
சார், கொஞ்சம் முன்னாடி வாங்க. முன்னாடி வாங்க சார்.
அண்ணா, என்ன இருக்கு அடுத்ததுங்க?
கொஞ்சம் தள்ளிக்கங்க.
பசும்பொன் தேவர் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கும்.
மக்கள் அறக்கட்டளையின் தலைவர் டிபிஆர் கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி செம்மலூர் சரவணன் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்.
நம்மளுடைய தலைவர், என்றும் இணங்குகிற தலைவர், பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
தேங்கானே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குளம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து எவனோய் தவிர்ப்பான் எமக்கிட இன்னகத்துவமாய் இளமகள் சகிதோயவல்லான் திருமாமகள் வவ்வல் மாலை வண்டாடும் மல்லிகை மாலையோடு உணர்ந்து மாருதம் தெய்வனாரவரும் திருக்கோட்டியூரானே. ஸ்ரீ பூமி நீலா மகாசுவாமி நிமகி சுதா கோதாநாயகா சமேத ஸ்ரீ சௌமிய நாராயண சுவாமி அனுகிரக பிரசாத பல சித்திரஸ்து.